வணக்கம். அகத்தீசாய நமக. makkalnaatkati நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிடத்தில் 27 நட்சத்திரக்காரர்களுக்கான எளிமையான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெற அவர்கள் ஆறாவது நட்சத்திரமான மக நட்சத்திரத்தை இயக்க இயக்க அவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். மக நட்சத்திரம் வரும் தினமன்று அன்று காலை அருகே இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு சென்று மூசிக வாகனுக்கு வழிபட்டு வந்தாலும் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதேபோல் ஆலமரத்துக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுவதும் மற்றும் ஏழை விவசாயிகளுக்கு உரம் வாங்கி தருவதும் மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். ஆண்களாக இருப்பின் கண்டிப்பாக அரைஞான் கயிறு இடுப்பில் கட்ட வேண்டும். இவள் கட்டி வர வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகளை தந்து கொண்டே இருக்கும். அதே போல் ஏர் கலப்பை போட்டாக வைத்து பார்த்து கொண்டு வருவதும் மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். அம்மன் கோயிலுக்கு சென்றால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அங்க பிரதட்சணம் செய்வது வந்தால் அவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும்.